முதன்மையான அப்போஸ்தலன் தான் கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதி ஐயா அவர்கள். அது மகா பிரதான அப்போஸ்தலனுக்கும் தலைவனான அப்போஸ்தலன் என்ற பட்டம் சும்மா அல்ல. அவருடைய ஸ்தானாதிபதி மூலமாகவே தேவாசிரமங்கள் நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும், மற்றபடி சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. நாம் தேவனிடத்திலிருந்து நேரடியாக சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே மோசே, புதிய ஏற்பாட்டின் காலத்திலே பேதுரு, பவுல், அதன் பின்பு கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் ஸ்தானாதிபதியாகிய ஐயா அவர்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் என்கின்ற பகுதியிலே மலைவிளை என்கின்ற ஒரு ஊர் உள்ளது. அந்த பகுதியிலே ஆதி பெந்தெகொஸ்தே சத்திய சபை என்கின்ற சபையிலே நடக்கின்ற பெரும் கூத்துக்கள் அல்லது மூடத்தனங்கள் இன்றைக்கு அநேக அப்பாவி மக்களை மூளைச்சலவை செய்து கிறிஸ்துவை விட்டு பிரித்து மனிதர்களுக்கு அடிமை ஆக்குகின்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய செயலினால் மனிதர்களுக்கு இலவசமாக கொடுத்த